சிங்கள தீவிர பிறந்தேன், சிங்கார தமிழ் மண்ணிலே வளர்ந்தேன். சொந்த நாடிற்கு சோறு போடவில்லை, வந்த நாடினை வரவேற்றது. சுற்றுகின்ற பூமி, சுழலுகின்ற காற்று, எப்படி வாழ்ந்தாக வேண்டும் என்ற கட்டாயம். வாழ தெரியாதவன் வறுமையில் வாணித்தான் ஆக வேண்டும். அது அவருடைய தலையில் இருந்தாலும் இந்த சத்தியபுர நாட்டியானவர் சத்தியசில மன்னருக்கு படை தளபதி கரு வேங்கை என்று பெயர் பெற்று சிறப்பாக வாழ்ந்து வரேன். யாருங்க?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ கபால முந்திரி விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி. அதை ஒண்ணு நான் நான் உச்ச ரெண்டு பேரும் முக்கில உண்டாக்கி டாவு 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 டாவு. ஒரு டாவு ஒரு கறி மாசம், ஒரு டாவு ஒரு கறி மாசம். காலை கண்டா டாவு அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்க்கல.
அப்புறம் ஏம்பா
போய் போய் கண்ணை கண்டு ஒட்டி கிச்சி டாவு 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 தூக்கு மாட்டி சாவு. ஐயோ
ஏய்,
லூசு பையன்.
யார் என்ன பண்ணாங்க? யார் என்ன பண்ணாங்க? அண்ணாங்க அண்ணாங்க அண்ணாங்க
என்ன பண்ணுது? ஏன்பா வண்டி காப்பி
காலங்காத்தால இருக்கத்தான் போய் சேருதான்.
போய் சேருங்க உங்க.
என்னடா ஒரு கிலோ பார்த்து விட்டு போனா அவனுக்கு நிர்வாகம் இல்லை.
யாருப்பா உள்ள?
டேய்
ஆ.
டேய்
அவன் லூசுடா அவன்.
இவனோட அவரே பேசுங்க போல. யாரை கேட்ட அந்த கேள்வியா?
நானே
கேட்கலாமா?
பைபாஸ்
கேட்கலாமா?
எப்படியா போன? எங்க போனானுங்க அவங்க? போய் பேசி கூப்பிட்டானுங்க. பத்து கிடையாது, எங்க ஊருக்கு போயிட்டுக்கிறானுங்க.
யாருக்கிட்ட
அது இந்த அபிஷேகம் அவன்.
மாடு கண்ணு விட போயிடுது. இப்ப வரோம்.
ம்
என்னாச்சு டைம் தேட்டா உனக்கு?
கோய் மேய்ச்சிட்டு போய்க்குதா?
சரி விடு, வாடா நல்லவனை வணக்கத்தை வகையாக தந்தவிடை வர வேண்டிய காலத்தை விடுத்து அவைக்கிறான்.
ஆ அதான் இது கூட அடிப்பாங்க.
எல்லாத்துக்கும் தான் இல்ல பலகாரம்.
ஒருத்த நானா இறங்குற கல்யாணம் பண்ணி கம்மியாக்கியா ரொம்ப கடுப்பு வச்சுட்டே இருக்கிறான்.
ஊரே சிரிக்குது, நான் என்னத்து சிரிக்குது? முளைச்சி மூணு நாள் விட்டுக்குதாம்மா. நான் மோசமான பையன். நானு எனக்கு கோபம் வராதே.
வந்தா என்ன பண்ணுவ? வந்தா என்ன பண்ணுவ?
அதான் வராதுன்ற நீ ஏன் வர வைக்கிய?
வராதுக்கு ஏன் சொல்லிக்கிறீங்க?
வராது சொல்லக்கூடாதா? நீ சிரிடா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். ஆகையினால நீ சிரிச்சுக்கினார் ஜாலியா இரு.
சிசினரா லூசுன்னு சொல்லிட்டேன்.
எத்த சொன்னாலும் இப்படி சொல்லிங்கன்னா நான் என்ன தான்பா சொல்றது அப்போ? சரி சொல்லு.
கல்யாணம் கல்யாணம் பண்ணா நல்லா இருப்பா, கல்யாணம் செஞ்சுக்கலாம் சொன்னீங்க.
ம் டேய், புரட்டாசி மாசம் மூணா வாரம் மொண்டாட்டி தாலி அறக்கம் மூணு லட்சம்.
நானும் உங்களுக்கு பணம் கேட்ட குத்திங்களா? என் முண்டை தாலியா இருக்கணும்.
ஆமா,
நான் செத்தா தான் இருப்பா.
அதான் நீ சாவா மொண்டாட்டி தாலி அறம்.
அவ்வளவு நான் சீக்கிரம் சாக மாட்டேன்.
யா
உங்களெல்லாம் எடுத்து போய் வச்சு தான் நான் சாவேன்.
கண்ணா, நான் எத்துமே சாப்ப உன்ன.
Pluck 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 pluck. இசை பிளக் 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 பிளக்.
அது பலக் பலக். அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. மூணு லட்சம் ரூபாய் குத்துக்குன்னு சொன்னிய, எங்க எழுதி வச்சுக்கிற?
உள்ளவா ஐயா, கலர் நோட்டு ஏற்றி வச்சு உள்ளவா.
நோட்ல யார் குத்துது?
ஆ உனக்கு
என் நோட்ல இல்லப்பா, என்ன வந்து கேட்க கூடாதுப்பா.
ஏய் ஃபைனான்ஸ்காரன் ஃபைனான்ஸ் கொடுக்குறான், அவன் நோட்டில் எழுதின்னு கம்முன்னு கொடுக்குறான், நான் வாங்கின்னு வரல.
என்ன சரி வாங்கிட்டு வரோம், நமக்கு ஒரு சீட் போட்டு கொடுக்குறாள், அதுல எழுதி வச்சுக்கிறாள்.
அவள்தான். ஆ
ஆ அது பண்ணுன்றாங்க பாரு.
அம்மா நீ வேலிநல்லூருக்கு நீ நாட்டம் தர நீ போடு, நல்ல பஞ்சாயத்து பொண்ணு அம்மா நீ. ஆ ஆ ஆ மரியா. சரி ஆகட்டும் சொல்லு.
மூணு லட்சம் ரூபாய் கேட்க கூடாது.
யாரேப்பா?
என்ன என் நோட்ல இல்லப்பா, கேட்க கூடாது.
ஏய் எல்லாரும் அப்படித்தானே பண்றாங்க.
எப்பா என் நோட்ல இல்ல.
நோட்ல இல்லைன்னா போன் தானே அது.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
வேற இடத்துல கடை வாங்கி கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு, கல்யாணம் பண்ணி ஒன்பதாவது மாசத்துல என் பொண்டாட்டி ஏற மாட்டேங்கிறான்.
ஆ முடிச்ச. ஆ சரி சரி.
ஐயோ அப்படி ஓய்வு போகுது அப்படியே. சொல்றது எங்கன்னா ஓய்ங்க சொன்ன எழுந்து நாய் கொலிக்கணும்.
ஆ கர்ப்பேன் ஐடியா சொல்லிருப்பாங்க. உக்காந்துங்க தனி எழுந்து போனோம். கர்ப்பம் கர்ப்பம் எப்படி ஸ்டைலா எப்படியா?
என்ன செயல் தெரியுமா? இந்த கருந்தோட்டத்துல பிள்ளை அறுத்து வருவான்.
ஆ
அதான் யாருன்னா குரல் கொடுப்பாங்க கை கடை.
ஏறா
வேற கருந்தோட்டத்துல பிள்ளை அறுத்துவா
முழுகாம
வாய் பார்த்து வாயில வச்சுட்டு போய் காமிக்கிறாங்க.
மாசமாகிறா.
மாசமா மாசமா ஆறு மாசமா எங்கிட்ட வச்சேனே பூமணி வரமா பூபாத்தி வரமா கத்துக்கணும் தேடி ராம.
ஆமா உடம்பு உடம்பு.
ஏ நல்லாச்சு நல்லாச்சு
ஆ அது புள்ளைய வேற நல்லா இருந்துச்சு. இப்படி இப்படி என்ன கூட போறோம் சுருக்கு சுருக்குன்னு கட்டுறான். நான் எவ்வளோ நேரத்தா என்ன உன் போராட்டமா போச்சு.
நல்லாச்சு.
சரி ஆகட்டும் சொல்லு.
இந்த சீமந்து கம்மந்து பண்ணுமாமே
சீமந்தம் என்று தெரிவிக்கின்ற சரியான வார்த்தை சீமந்தம் என்றால் தெரியாது.
தெரியாது. சீமந்தம்னா உட்கார வச்சு நல்லா நல்லா செய்வாங்க, ஆத்தல்ல எடுப்பாங்க, நாலு பேர் சாப்பாடு போடுவாங்க, லெவடி எல்லாம் கட்டுவாங்க.
போடுவோம். ரேடியோ
லெவடியா
ரேடியோ
லெவடியா
தாலி அத்த பையனை கூட கூட மாட்டேன்.
நான் கரெக்டாக தான் சொன்னேன்னா.
முடியாப்பா பண்ணலாம் என்ன என்னப்பா ஒரு வார்த்தை சொன்னா புரிஞ்சுக்க தெரியாதே, அப்படியே ஒரு தப்பா சொன்னா கொடுத்தா அதை திருத்திக்க தெரியாதே.
ம் பட்டா சொல்லு பட்டா.
வரும்போது பையா வராங்க. ரே டி யோ ரேடியோ
அரே டி யோ எப்படியா
வராதுடா.
அல்ல இதெல்லாம் கட்டுவாங்க.
ம் ம்
இதுக்கு பேர் சீமந்தம். இந்த சீமந்தம் என்ன தெரியாது? இந்த நாட்டு முச்சு மூளை கச்சா என்ன தெரியுமா?
வெள்ளிதாத்தா உலகதாத்தா
ஏத்தி குத்துற வாய் வாய் வச்சு அடிக்கிறான். இல்ல இல்ல உங்க அம்மா முளக்கா நாத்து எத்தனை உங்க அம்மா மூக்கல் சொல்லி விடும். ரெண்டு ரெண்டு கையில ரெண்டு ரெண்டு முச்சத்து போயிட்டு ஒரு மூளையை பார்த்து கச்சிட்டு நல்லா தெம்ப உரிச்சிட்டு வருவாங்க.
வச்சுட்டு உரிமா ஆ எங்க வரான்?
அங்க நம்ம தெம்பத்தா உரிவான், ஊச்சி தத்து வருவான். இங்க சீமன் வந்து வருவான்.
இங்க வரான்.
வந்து சும்மா இருக்க மாட்டான்.
எப்படியா?
இந்த மாதிரி கொட்டாவன் போட்டுருப்பாங்க.
இதே போல.
அந்த இடத்துக்கு போற இடத்துல போறா.
எப்படியா?
வா வா வா. ஏய் உம்மால யார் நாங்க போட்டி கடை வச்சுக்கிறோம்? ஏ பி சுப்பிரமணியா அடே ஏய் சிகரெட் வேணும்.
டேய், உனக்கு என்னடா வேணும் போ? சிகரெட்டா?
ஆமா,
வெள்ளை சிகரெட் வேணுமா, கருப்பு சிகரெட் வேணுமா?
அது நான் வெள்ளை சிகரெட் கருப்பு சிகரெட்டா இல்லையா?
தெரியாதா? வெள்ளை சிகரெட்ல கருப்பு புகை வரும், கருப்பு சிகரெட்ல வெள்ளை புகை
ஆ
அமைதியா அமைதியா.
வரும்.
ஆ எனக்கு வெள்ளை சிகரெட் தான் வேணும்.
உனக்கு என்ன சிகரெட் வேணும்? எடுத்துப்படா கைதி.
வேற சிகரெட்ல பையன் சந்து வந்துடுறான். அட உங்க அம்மா ஆட்டுக்கார பசங்களை டேய்
இவர் அப்பானி புள்ள இவரு. மாத்தா இவங்க அப்பா ஆட்டுக்காரன், இவன் தம்பி ஆட்டுக்காரன், இவன் ஆட்டுக்காரன். இவன் பேசுறான் ஆட்டுக்காரன் பசங்களே.
நான் என்ன சொல்லலாம் அப்படியா?
ஒரு கௌரவமா சொல்ல தெரியாதா? நடிகர்கள் நடிகர்கள்
ஆ இதுல வேற கௌரவம் வேற. இதுல நடிகர்கள் ஆக்டர்கள் உங்க அம்மால எங்கடா ஆயுதுங்க செலுப்பு தேர்த்துருந்தா பேக் தூக்கி வந்துட்டீங்களே.
கல் கல் கல்
நடிகர்கள் ஆக்டர்கள்
அவ்வளோ கேவலமா பூச்சியா?
ஐயா ஐயா ஆ இவங்க அதை என்ன மிஷின்னும் எங்க அதை என்ன தூக்கி விட்டுடணும்.
சரி, அட்டல் மாரி எல்லாமே விட்டான்.
ஆ
பக்கத்து வீட்டுக்காரன் தான் சித்தியா உனக்கு காத்து தெரியுமா உனக்கு? பக்கத்து வீட்டுக்காரி என்னது முச்சு போட்டு எடுத்துன்னு போவான். இது கையாச்சு ஆ சும்மா அப்படி போய் உக்காந்து நாங்கள் அடிச்சோம். அதுக்கு அடி பேசிங்க அப்படின்றவங்க. சரி சொல்லு.
ஏ பொம்பளை கதை தான் உனக்கு மாலுமா?
அவட் நான் வேஷத்தை மாத்திட்டு போறேன்.
ஐயா ஐயா இது மாதிரி தான் கேமந்தோம்.
சீமந்தம்
இந்த கேமந்தை சொல்லிட்டு நேரா என் மாமியாருக்கு போயிட்டேன்.
ஓத்துனாங்களா?
என்ன சொல்லுனாங்களா?
மாமியார் போனியா?
பெரிய மனுஷனே நீ எதுக்கு போன?
எதுக்கா? ஆ ஓஹோ
பணம் கேட்கலான்னு போனேன். மாமியாரே மாமியாரே மாடு பிடி மாடு
என்ன பண்ணு பாரு. இது திமிலியா புடிச்சு நடக்கிறாரு. நான் வாட்டமா நடக்கிறான் பத்தியாம.
எங்கேயும் புடிச்சு வாடல அப்படிங்க.
ஆ எங்க புடிமானுங்க தான் அங்க புடிச்சிக்கிற.
நல்லாச்சு, அதுக்கு நல்லாச்சு.
சரி புடிச்சிக்கோ. ஆ நல்லா இருக்கு. ஆட்டோ
ஐயா நேரம் எங்க மாமியார் நானும் மார்க்கெட் போயிட்டோம்.
போயிட்ட
பத்து பொருள் வாங்கி வச்சு தூக்கி நடந்து வந்துக்கிறேன்.
வர்ற
வர வழியில உங்க உம்மால மழையாவது
அப்படியே சொல்லுவாங்க.
வேறண்ணா
மழை மழையாது
உம்மால மழையாவது.
கண்டினியூ.
ஐயோ வானம் முன்னு காற்று அடிச்சு பஸ் விட்டுட்டேன்.
விட்ட போற ஆ ஆ
கொடி நடி நடந்து போயிடுக்கிறேன். போற வழியில பயாச்சு மண்டபம் பார்த்தேன். மண்டத்தாடி கோடி இறங்கி வச்சுட்டேன். என்ன மாப்பிள்ளை நாங்க இப்படியே போண்டு வச்சுக்க ஒரு பொருள் கூட உதவாது.
உதவாதே நின்று போயிடும்.
சிம்ம நேரம் கண்டுன்னு போயிடும். மண்டபத்துல பத்து ஐந்து காலைல போயிடலாம்.
மாமியார் பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியாது.
என்ன வேற என்ன
பத்து ஐந்து போலாம், சிறிது நேரம் உறங்கி விட்டு பிறகு செல்லலாம். எவ்வளவு அழகா இருக்கு தமிழ் வாக்கியம் அது.
தமிழ் புலவர் உங்க அம்மால புட்டு புட்டா வைக்கிறாங்க.
உன்னை சொல்லி தவறு கிடையாதா?
நான்
தாய்மொழியான தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு நூத்தி ஐம்பது உயிர்கள் பிரிந்த பிறகுதான் என் தாய்மொழியான தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்துக்கிறாங்க. டெல்லியில் இருக்கிற போராடுறான், அங்க இருக்கிற இந்தி தானே நீங்க பேசணும்னு சொல்லி முன்னாடி என்ன சொல்ற, நான் செத்தால சாவியேன், என் தாய்மொழியான தமிழ் மொழியை நான் எப்போது விட்டு தர மாட்டேன் என்று சொல்லி போராடி நூத்தி ஐம்பது உயிர்கள் தீக்குளித்து அதன் பிறகுதான் தாய்மொழியான தமிழ் மொழியை சுதந்திரமாக தமிழ்நாட்டில் பேச முடிஞ்சு. பேசுறதுக்கு உனக்கு நாவு குஷி குஷி தானே.
ஐயா கூட வச்சுட்டேன்.
ஆ
என் மாமியார் இந்த பக்கம் நான் அந்த பக்கம் சண்டை வச்சுட்டேன். வச்சுட்டு நல்லா குறை தூங்கிக்கிறேன். நான் எனக்கு தூக்கத்துல வாய் பழந்து என்ன பேசுற அது கூடுமா கூடாதா?
ஆ ஆ சரி. என்ன
கூடுமா கூடுமா கூடாதா?
நீ சொல்ற?
நான் என்ன பரவாயில்ல.
பரவாயில்லையா?
என் மாமியார் எனக்கு மேல பேப்பர்ஸ் பண்ணிக்கிறாங்க.
பொண்ணு காட்டு லட்சணம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த கூடையை தக்கு குடிக்கா குடிக்கா அங்க கூடுவோ கூடலையே, உமால கூடியோ எடுக்கலையே.
புத்தாசி மாசம் மூணா வாரம் மாமியார் வீட்டுக்கு கலக்கா புட்டங்க போனிய. அப்ப என்ன கூட்டம் இல்லையான்னு பார்க்கத்தானே
நான் பால் ஆகல ஆள் வச்சு பிடிக்கிறாங்க.
பத்து விட்டு வாங்கியார் போனியா? அப்பா மாமியார் வண்டியில ஏத்து போனேமே, பென்சிலா போச்சமே, பணமா தெரியல, பத்துன்னு தூங்கலாமா அப்பா?
குதிட்டு விடாட்டு இதெல்லாம் ஏஜ் வந்து பணமா தெரியல. எங்கன்னா நெகிழி இருக்குமா?
ஏத்தி மாறவங்களுக்கு தான் தெரியும்.
உனக்கு எப்படி தெரியாப்பா?
நான் ரெண்டு வாட்டி தான் ஏத்தி போனேன்.
அதான் சொல்ற.
ரெண்டு வாட்டிக்கே தெரியுமா? நீ ஏத்தி மகிறியா இல்லையா? ஏய் விட்டு லக்காடி, நீ மூஞ்சி பார்த்தா சரி சரியா இல்லையா? சரி விடு, தெரிஞ்சும் தெரியாத என்கிட்ட மட்டும் சொல்லு, நான் மச்சு போடுறேன் நான். டேய் அவை
ஓய் ஓய் ஓய்
என்னது ஓய்ய? அது எந்த மொழியில் வத்துற ஓய்ய ஓய்ய ஓய்ய?
ஐயா சொல்லுங்க ஐயா, நான் கத்துக்கிறேன்.
ஏ.